வலின்னு சொன்னா நபியவங்க சொன்னாங்க ஹிஜாமா செய்யுங்க. கால் வலின்னு சொன்னா சொல்லுவாங்க மருத்தோண்டி போடுங்க. காலுக்கு கால் வலியாக இருந்தா நடக்கக்கூடிய அந்த பாதம் யாராவது வந்து முறைப்பாடு செய்தால் தலை வலின்னு சொன்னா சொல்லுவாங்க ஹிஜாமா செய்யுங்க. கால் பாதத்துல வலின்னு சொன்னா சொல்லுவாங்க மருத்தோண்டி போடுங்க. மேலான பெரியார்களே, கனவான்களே, சகோதரர்களே, நம்முடைய தலைவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்த அருமையான ஆரோக்கிய முறைகள். இதற்கு மிகப்பெரிய நேரம் போகாது. இதற்காக வேண்டி அப்பாயின்மெண்ட் எடுக்க தேவையில்லை. இதற்காக வேண்டி ஸ்கேனிங் சென்டர்ல பல மணி நேரம் நிற்க வேண்டிய தேவையில்லை. இதற்காக வேண்டி பல ஆயிரம் செலவழித்து டெஸ்டுகள் எடுக்க வேண்டிய தேவையில்லை. எளிமையான வைத்திய முறை. ஆனா ஒன்றை நாங்க மறந்துடக்கூடாது, எங்களோட நம்பிக்கை உறுதியாக இருக்கணும். நபியவர்கள் சொன்னது நிச்சயமாக நடக்கும், இது நடந்தே தீரும் என்ற அந்த நம்பிக்கையுடன் இந்த வைத்தியங்களை நாங்க செஞ்சோம் என்றால் நிச்சயமாக அதனுடைய பிரதிபலனை கண்டுகொள்ளலாம். புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய ரிவாயத், ஒரு சஹாபி வருகின்றார். முஸ்லிம்ல வரக்கூடிய ரிவாயத், ஒரு ஆள் வருகின்றார். யா ரசூலல்லாஹ், இன்னாஹி இஸ்தத்தல கபசலுஹு, என்னுடைய ஒரு சகோதரன் அவருக்கு வயிற்றோட்டம் ஏற்பட்டு விட்டது. நபி அவங்க சொன்னாங்க, எஸ்கேஹி அசலன், அவருக்கு தேன்பானிய கொடுங்க. அவர் கொடுக்கிறாரு. இரண்டாவது முறை வந்து சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், அந்த வயிற்று போக்கு, அந்த வயிற்றால போகக்கூடிய அந்த நோய் அது இன்னும் குணமாகல. நபி அவங்க சொன்னாங்க, மீண்டும் தேன்பானிய கொடுங்க. கொடுத்தாரு. இரண்டாவது முறை குறையல்ல. மூணாவது முறை வந்தாங்க, சொன்னார்கள். நபி அவங்க சொன்னாங்க, மீண்டும் தேன்பானிய கொடுங்க, குறையல்ல. நான்காவது முறை வந்தாரு. நபி அவங்க சொன்னாங்க, தேன்பானிய கொடுங்க. கொடுத்துட்டு வந்து சொன்னாரு, குறையல்ல. அஞ்சாவது முறை நபி அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் உண்மையத்தான் கூறுகின்றான், அல்லாஹ் உண்மையத்தான் கூறுகின்றான். இந்த தேன்ல ஷிஃபா இருக்கிறதாக அல்லாஹ் உண்மையை சொல்லிவிட்டான். உங்களோட சகோதரனுடைய வயிறு தான் பொய் சொல்கின்றது, நீங்க நம்பி போயிட்டு இந்த பானையை கொடுங்க கொடுக்கிறாங்க. அஞ்சாவது முறை அந்த தேன் பானையை குடித்தவுடன் அவருடைய வயிற்றோட்டம் நின்று விட்டதாக இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் அவருடைய கிதாபுல இதை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதனால நம்பிக்கையுடன் நாங்க செய்யணும். எங்கட நபி அவங்க பரிசுத்தமானவங்க, எங்கட நபி அவங்க உண்மையானவங்க. இந்த உலகத்துல வரக்கூடிய பல வதந்திகளை, பல ஊகங்களை, பல கற்பனைகளை நாங்க நம்புகின்றோம். ஆனால் எங்கட நபி வஹியை தவிர வேறு எதையும் பேசியதே இல்லை. அந்த நபியுடைய வாக்குல, அந்த நபியுடைய போதனைகள்ல, அந்த நபியுடைய அறிவுரைகள்ல நம்முடைய நம்பிக்கை போதாது. அதனால தான் அவர்கள் சொன்னதுல அந்த உண்மையான பிரயோசனங்களை எங்களால காண முடியாம இருக்குது. எந்த அளவுக்கு காபிர்கள் நபி அவர்களை ஏற்றுக்கொள்ளல, ஆனா நபிய நம்பினாங்க, நபியுடைய பேச்ச நம்பினாங்க, நபியுடைய சொல்ல நம்பினாங்க. தாரீகுல் ஹமீஸ் என்ற கிதாபுல ஒரு சரித்திரம் எழுதப்பட்டிருக்குது. மக்காவுல ஹிஜ்ரத்துக்கு முன்னால உபை இப்னு கலஃப் என்று சொல்லக்கூடிய முஷ்ரிக்கீன்களுடைய மிக முக்கியமான ஒரு தலைவர் நபி அவங்களை பார்த்து சொன்னாங்க, முஹம்மத், நான் நல்ல தீனி போட்டு ஒரு குதிரையை வளர்த்து வருகின்றேன், அந்த குதிரையில ஏறி வந்துதான் உங்களை நான் கொல்லுவேன் என்று கூறிவிடுகின்றான். பல தடவை சொன்னான். ஒரே ஒரு தடவை நபி அவங்க சொன்னாங்க, இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினா நானே என்னுடைய கையால உன்னை கொல்லுவேன். இது மக்கால ஹிஜ்ரத்துக்கு முன்னால நடந்தது. மதீனாவுக்கு போனதற்கு பின்னால உஹது யுத்தத்துடைய வேலையில அந்த உபை இப்னு கலஃப் நபி அவர்கள் அங்கும் இங்கும் தேடிக் கொண்டிருக்கிறான். சஹாபாக்கள் கண்டு கொண்டாங்க. சஹாபாக்கள் அவனை கொல்ல போனாங்க. நபி அவங்க சொன்னாங்க, இல்ல அவனை வரவிடுங்க, அவனை கிட்ட வரவிடுங்க. அவன் கிட்ட வந்ததோட அடுத்த சஹாபியுடைய அம்பு கூட்டிலே உள்ள ஒரு அம்பை எடுத்து நபி அவங்க இலேசாக அந்த அம்பை அவனின் மீது எய்து வருகின்றார்கள். அந்த அம்பு வெறும் அவனுடைய கழுத்தில பட்டு ஒரு சின்ன கீறலை ஏற்படுத்தி வருகின்றது. அவன் அவனுடைய குதிரையிலிருந்து கீழே விழுந்து கத்துகின்றான், கதறுகின்றான், ஒப்பாரி வைக்கின்றான். அந்த நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத அபூ சுஃபியான், உனக்கு வெச்சம் இல்லையா, இந்த சின்ன காயத்திற்கு நீ இப்படி அழுகின்றாய் என்று கேட்டதற்கு அந்த நேரத்தில் தான் உபை இப்னு கலஃப் சொன்னான், உங்களோட பார்வையில் இது சின்ன காயமாக இருக்கலாம், எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வலி இருக்குது, இது முழு ஹிஜாஸ் வாசிகளுக்கும் முழு மக்கா வாசிகளுக்கும் பங்கிட்டு கொடுத்தாலும் அதுல குறைவு ஏற்படாது சொல்லிவிட்டு சொன்னான். அல்லாஹ் மீது சத்தியமாக மக்கால முகம்மது சொன்னாரு, நானே என்னுடைய கையால் உன்னை கொல்லுவேன் என்று. இந்த முகம்மது என் மீது எத்தனை துப்பி இருந்தாலும் நான் செத்து விடுவேன். ஏன்? முகம்மதுடைய வாக்கு பொய்யாகாது. மிகப்பெரிய ஒரு காபிர், முஸ்லிம்களுடைய தலைவர். ஆனால் நபி அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளல. ஆனால் நபியுடைய அறிவுரைகளை உண்மையாக்கினாங்க, நபியுடைய போதனைகளை ஏற்றுக்கொண்டாங்க. எங்களை தெரியும், கடைசி நாள்ல கயாம நாளுக்கு முன்னால முஸ்லிம்களுக்கும் யகூதிகளுக்கும் மத்தியில மிக பயங்கரமான சண்டை நடக்கும். நபி அவங்க சொன்னாங்க, அந்த சண்டை நடக்கக்கூடிய வேளையில முழு உலகத்தில் உள்ள அனைத்து வஸ்துக்களும் முஸ்லிம்களுக்கு சாதகமாக சாட்சி சொல்லும். ஒரு கல்லுக்கு பின்னால ஒரு யகூதி வந்து மறைந்தா அந்த கல்லு பேசும். ஒரு மரத்திற்கு பின்னால ஒரு யகூதி வந்து மறைந்தா அந்த மரம் பேசும், அந்த கற்பாறை பேசும், அந்த மலை பேசும். யா முஸ்லிம், யா அப்துல்லா, அதுப்பு கல்பி தால் தால் பத்துலு.
ஏ அல்லாஹுடைய அடிமையே, ஏ இஸ்லாமியனே, எனக்கு பின்னால உன்னுடைய விரோதி மறைந்திருக்கிறான், நீ அவனை வந்து கொண்டுடு கொண்டுடுன்னு சொல்லி எல்லா வகையான கல்லுகளும் பாறைகளும் மலைகளும் மரங்களும் பேசும். இல்லல் கர்கத் என்று சொல்லக்கூடிய அந்த மரத்தை தவிர அந்த மரம் மாத்திரம் யகூதிகளை காட்டிக் கொடுக்காது என்று சொன்னாங்க. அதே மரம் இன்று இஸ்ரவேலர்கள் அவர்களுடைய குடியிருப்பு பகுதியில ஆயிரக்கணக்கான மரங்கள் பல மில்லியன் செலவழிச்சு யூதர்கள் அதை வளர்க்கிறாங்க. ஏன் சொல்றாங்க, வெகு விரைவில் எங்களுக்கும் உங்களுக்கு மத்தியில ஒரு சண்டை நடக்க போகுது, அந்த சண்டையில இந்த மரம் தான் எங்களை பாதுகாக்கும். முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுடைய விரோதிகள், நபியுடைய விரோதி. ஆனால் நபியுடைய சொல்லுல அவர்களுக்கு நம்பிக்கை. அது மாத்திரமல்ல, அமெரிக்காவுல இன்னும் சுவிஸ்ல எங்கே அவர்கள் அதிகமாக எந்த பகுதியில வாழ்கின்றார்களோ அந்த பகுதியில் எல்லாம் இந்த மரங்களை வளர்க்கிறாங்க. ஏன்? இந்த மரம் தான் எங்களை பாதுகாக்கும் என்று சொல்லி. மேலான பெரியார்களே, கனவான்களே, சகோதரர்களே, ஒரு கட்டத்துல அபூ ஜஹல் வந்து சொன்னான், யா முஹம்மத் லா நுகத்திபுக இன்னா லா நுகத்திபுக, முஹம்மதே உங்களை நாங்க பொய்யாக்கல்ல, வலாக்கின் நுகத்திபு பிமா ஜிஅத பிஹி, நீங்க கொண்டு வந்த இந்த தூத இந்த செய்திய அல்லாஹ்வுடைய வேதத்தை தான் நாங்க பொய்யாக்குறோம், உங்களை பொய்யாக்கல்ல. அந்த வேளையில தான் அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கினான், ஃபஇன்னஹும் லா யுகத்திபூனக் வலாக்கின்ன ஸாலிமீன பிஆயாத்தில்லாஹி யஜஹதூன். அந்த காபிர்கள் உங்களை பொய்யாக்கல்ல, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை தான் மறுக்குகின்றார்கள். மேலான பெரியார்களே, கனவான்களே, சகோதரர்களே, குறைஷியர்களாக இருக்கலாம், மக்கத்து காபிர்களாக இருக்கலாம், அபூ ஜஹலாக இருக்கலாம், உபை இப்னு கலஃபாக இருக்கலாம், யூதர்களாக இருக்கலாம், அவர்கள் எங்கட நபிய நபி என்று ஏற்றுக்கொள்றாங்க இல்ல, ஆனா நபியுடைய சொல்ல மறுத்ததில்லை. ஆனா நாங்க முஸ்லிம்கள் ஒவ்வொரு நாளும் அந்த நபியுடைய மஹப்பத் இருக்கிறதா, அந்த நபியுடைய அன்பு இருக்கிறதா, அந்த நபியுடைய பேச்சு எடுக்குகின்றோம். ஆனால் நபியுடைய சொல்லுலைகளுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால வைத்திய முறையாக இருக்கலாம், அமல் இபாதத்துடைய முறையாக இருக்கலாம், பாவத்திற்கு கிடைக்கக்கூடிய தண்டனைகளாக இருக்கலாம், இவைகளில் எவைகளை நபியவர்கள் சொன்னார்களோ அவைகளை முழுமையாக நம்புவது அது மூமினுக்குரிய பெரிய அடையாளமாக இருக்கிறது. மேலான பெரியார்களே, கனவான்களே, சகோதரர்களே, அதனால நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்த இந்த எளிமையான, மிக இலேசான, மிகவும் செலவு குறைந்த இந்த வைத்திய முறைகளையும் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தோம் என்றா எங்களுடைய அநேகமான நோய்களிலிருந்து அல்லாஹ் எங்களுக்கு சுகத்தை தந்து விடுவான். அந்த அடிப்படையில நாம் நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆகவே யா அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பாயாக, யா அல்லாஹ் நம்முடைய பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, யா அல்லாஹ் நம்முடைய மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக.
முழு உலகத்திலே வாழக்கூடிய அனைத்து இஸ்லாமிய ஆண்கள் பெண்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. உலகத்தில் வாழும் காலம் எல்லாம் உண்மையான இஸ்லாமிய முறைப்படி தீனுடைய அடிப்படையிலே வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய வாக்குறுதிகளின் மீது உண்மையான நம்பிக்கையை தருவாயாக. உன்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல், அவர்களுடைய செயல், அவர்களுடைய அறிவுரைகளின் மீது முழுமையான நம்பிக்கையை தருவாயாக. அவர்கள் சொன்ன பிரகாரம் நாம் நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள தௌஃபீக் செய்வாயாக. நாட்டுடைய நிலைமை சீராக்கி வைப்பாயாக. அச்சமற்ற பயமற்ற சூழலை ஏற்படுத்தி வைப்பாயாக. சகோதரத்துவம் சமத்துவத்தை ஏற்படுத்தி வைப்பாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, உலகத்தில் வாழும் காலம் எல்லாம் உண்மையான இஸ்லாமிய முறைப்படி தீனுடைய அடிப்படையிலே வாழ்ந்து நம் அனைவருடைய முடிவுகளை நல்ல முடிவாக ஆக்கி வைப்பாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ரஹ்மத் யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.